சாப்பிட்டீங்களா? நேற்று கொஞ்சம் ஹாப்பின்னு சொல்ல முடியாது, ஃபீலுன்னு சொல்ல முடியாது. நேற்று ஒரு குட் நியூஸ் நடந்தது. நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது. சந்தோஷம். யாருக்கும் எந்த தொந்தரவுமே வரக்கூடாது. நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, யாருக்கும் எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் நான். அது சில பேர் புரிஞ்சவங்களும் இருக்கலாம், புரியாதவங்களும் இருக்கலாம். ஆனால் எப்போவும் எதுக்காகவும் என்னால் யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாதுன்னு நினைக்குவேன். வராது. அது எவ்வளோ பெரிய கஷ்டமானாலும் நானே ஃபேஸ் பண்ணணும்னு நான் நினைப்பேன். அந்த மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இருந்தாலும் கடவுள் கண்ணை காட்டுவார் அப்படின்னு நினச்சிட்டு ஓடிட்டுருக்கேன். கூடிய விரைவில் குட் நியூஸ் நிறைய நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு ஸ்டார்ட் பண்ணுறேன் நேற்றுலேருந்து. ஓகேங்களா? என்ன ஒன்றுனா, அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸாவது நல்லாயிருக்கும்னு அப்படின்னு நினச்சேன். மாதம் பிறந்த ரெண்டாம் நாளே வச்சாம்பார் ஆப்புன்னு கொஞ்சம் ப்ர இது அடி. இன்றைக்கி கூட ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு வரேன். டூ ஹாய். முதல்ல நம்ம லைவ்க்குள்ளே வந்த உடனே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து குட் ஈவினிங் வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஹாய், எல்லாம் தூங்கிட்டீங்களா? லேட் ஆகுமா? லைக் போட்டாச்சு. போட்டிங்களா? இல்லையே, லைக்கே வரலையே. உங்கள் லைக் வரவே இல்லையே. ராமச்சந்திரன் லைக்கை போடல. கதர் பஷா லைக் போடல. Selvakumar membership membership free. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்கன்னா எங்கள் பக்கத்தில் வந்து குட்டி பாக்ஸ் இருக்கும் பாரு, S symbol dollar dollar symbol இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கனாலே மெம்பர்ஷிப்குள்ளே போகலாம். மெம்பர்ஷிப்குள்ளே போயிட்டு ஜோதி ஃபார் வீடியோ காலில் கிளிக் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. போட்டாச்சா? இந்த தொண்டை கரகரகரதுங்க, வெறும் ச இந்த இன்சூரன்ஸுக்காரனுக்கு எப்போ தான் வேலை இருக்குதா இல்லையா தெரியல. What colour is the bra? இப்போ வந்துட்டாங்க. இப்போ கொஞ்ச நாளாக கேப் இருந்தது, இப்போ வந்துட்டாங்க. ப்ரா என்ன கலர், ஜட்டி என்ன கலர்னு கேட்க. ஏன்ப்பா நீங்கள் வேறையா? நம்பர் இதெல்லாம் சிம்மெல்லாம் கிடையாது, வெறும் வைஃபை கனெக்ட் தான் இதெல்லாம். நாளைக்கு நான் சிம்மு வாங்கலை, சிம்மு வாங்கிட்டேன், ஒர்க் ஆகலை. அப்பா பாப்பா கரகரனதே. ஹாய், சரி, hi, what will you do? குருவி சேர்க்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அமௌண்ட் சேர்த்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு இது பண்ணணும். ஹாய் ஆன்ட்டி, சொல்லுங்க அங்கிள். Do you what? வந்த உடனே லைக்கை போடுங்கன்னு சொன்னேன். ஒருத்தவங்களாவது லைக்கை போட்டிங்களா? தொண்ணூத்தெட்டு பேர் இருக்கீங்க, ஆறே ஆறு லைக் இருக்குது. I am membership of நல்லா இருக்கும். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க உடனடியாக. Personal video call, chat, voice call எல்லாமே இருக்கும். என்னோட தான் நான் பேசுகிறதே உங்களுக்கு பெரிய விஷயம். வீடியோ கால்லாம் பேசாத இருப்பீங்களா? லைக் போட்டாச்சா? Okay okay, thank you. Hello, Lyca like like like. Subscribe பண்ணாதீங்களா? Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்நேரமானாலும் நான் போடுறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். I will give you the phone number. Selvamani, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிங்க, என்னோடய நம்பர் கிடைக்கும் உங்களுக்கு. யாருக்கானாலும், உங்களுக்குன்னு மட்டும் இல்லை. அந்த குட்டி பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லைங்களா, கட்டம் மாதிரி, அந்த கட்டத்துக்குள்ளே போயிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா சூப்பர் சேட் இருக்கும். அதில் நாற்பது ரூபாயிலேருந்து டென் தௌசண்ட் வரைக்கும் இருக்கும். அப்படி இல்லை மெம்பர்ஷிப்னு இருக்கும். ஜோதி ஃபார் வீடியோ காலில் அதில் ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் நேம் சுவிட்ச் ஆஃப் வருது. உங்கள் நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு வருதா? ஏன் அப்படிலாம் வராதே. Be confirm details. Hi Jo, hi Sathyamoorthy, hi. Double seven six five லைக்கை போட்டிங்களா? ஹாய். தஞ்சாவூரா? ஓகே. ப்ளீஸ் சுவிட்ச் ஆஃப் நோவா? என்ன அது சுவிட்ச் ஆஃப் நோவா? இல்லையே. ஹாய் பேபி, சொல்லுங்கள் baby. Manikandan, hello hello hello. ஐயோ குழந்தை அழுகுது. Sister, can you tell me what city you're from? Link எத்தனை மணிக்கு வருவீங்க மெம்பர்ஷிப்பு லைவுக்கு? Three five double nine Jothi for video கால்ன்றது வந்து நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிடுங்க. நீங்கள் நினச்ச நேரத்துக்கு எனக்கு என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் போகிறேங்க. நீங்கள் வேறு எதுலையாவது இது பண்ணால் அது எப்போ வரும்லாம் சொல்ல முடியாது. ஜோதி ஃபார் வீடியோ கால்னால் கரெக்ட் டைம் சொல்லுவேன். What happen tell me. Jothi for video காலில் ஜாயின் பண்ணிங்க, அதான் பெஸ்ட்டு உங்களுக்கு. ஸோ என்னது சோ சோ சோ? ஏய் மணிகண்டன், என்னடா சோ சோன்னா என்னடா பண்ணுறது?
அட போடா பைத்தியக்காரா. Karthik hi. Shanmugavel hi. Phone number please. Phone number உங்களுக்கு வேணும்னா குட்டி பாக்ஸ் இருக்கு இல்லைங்களாங்க, இதோ உங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் அந்த குட்டி பாக்ஸில் கிளிக் பண்ணிங்கன்னா மெம்பர்ஷிப்னு இருக்கும். மெம்பர்ஷிப்குள்ளே போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்வைப் பண்ணிங்கன்னா ஜோதி ஃபார் வீடியோ கால்னு இருக்கும். த்ரீ ஃபைவ் டபுள் நைனில் வரும். அதில் ஜாயின் பண்ணி என்கிட்ட வீடியோ கால் எப்போ வேணாலும் பேசலாம். ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் இதில் எல்லாத்துக்கும் சென்ட் பண்ண முடியாதுங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. மணி மணி சூப்பர் ஸ்டிக்கர்லாம் வேணாம், சூப்பர் சேட் கொடுங்க எனக்கு. நாற்பது ரூபாயிலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் இருக்குது. அதில் ஏதாவது கொடுத்தாலும் ஏதாவது ஹெல்ப்பாக இருக்கும். I am mother. Why Manikandan? ரொம்ப ரொம்ப தொங்குன மாதிரி இருக்கா? அவங்க அம்மாவுக்கு தொங்காத மாதிரி இருந்தால் பார்த்துக்க சாமி. செல்லக்குட்டிங்களா சவரண்டா. உங்களுக்கெல்லாம் எப்படி தான் பெத்தாளுங்களோ அப்படி பிடிங்கி கடாச்சிட்டாளுங்களோ தெரில. Hi, where are you from? Tiruvallur. Social about three nine. I am a mother. என்னது I am a mother? Hi sister. Hi mother. என்னடா இது, யாராவது மதர்ன்றீங்க? I am sister. What happen sister? Virudhunagar மாவட்டம். விருதுநகரா? ஓகே. மாதவன் சார் தெரியுங்களா? என்னோட அங்கிள் தான் அவர். What is special for three double nine? Three double நைனில் வந்து வீடியோ மட்டும்தான் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு வீடியோ தான் இருக்கும். அதே வந்து ஒன் ட்ரிபிள் நைனில் ஜாயின் பண்ணிங்களா சேட் பண்ணலாம், என் கூட வாய்ஸ் கால் பேசலாம். அதுவும் வீடியோ கால் பேசணுன்னா த்ரீ ஃபைவ் டபுள் நைனில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜோதி ஃபார் வீடியோ காலில். ஓகே, ஜோதி ஃபார் வீடியோ காலில் ஜாயின் பண்ணிக்கலாம். சூப்பர் ஸ்டிக்கர் வேணாம்ப்பா, சூப்பர் சேட் கொடுங்கப்பா. அதுக்கு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கொடுங்கப்பா. Hi super, welcome, good evening, have a coffee. Virudhunagar line twenty four. Okay, லைக்கை போட மாட்டீங்களே, போடு போடு please. Switch off your number no. நீங்கள் எந்த நம்பருக்கு பண்ணுறீங்களே? நான் வச்சுக்கிறது ரெண்டே நம்பர் தாங்க. ஆனில் தான் இருக்குது. ஆனில் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னா நான் எங்கே போகிறது? எவ்வளோக்கு பண்ணுறீங்களோ? யாராவது ஒரு வீடியோவில் வந்து என் ஃபோட்டோ போட்டு அவங்க நம்பர் போட்டிருப்பாங்க. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. எரும மாடு பல்லு இல்லை பேச மாட்டேன். நீ எந்த நாதேரி பயப்பில்லடா, எரும மாட்டுக்கு பிறந்தவனே. Thank you very much.
Last four eight five என்னோடது நம்பர் கிடையாது. என் நம்பர் அந்த மாதிரி நம்பர். இன்னொரு விஷயம் எல்லாரும் உஷாராக கேட்டுக்கோங்க. என் வீடியோ இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் தெரியுமா, அதை அப்படியே சேவ் பண்ணி அவங்களுடைய வீடியோவில் போட்டு அவங்களுடைய நம்பர் போட்டு பணம் கேட்பாங்க. தயவு செஞ்சு யாரும் இது பண்ணாதீங்க. இது வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறதுனா இப்போ பண்ணிக்கோங்க. நான் ஜிபேயில் நம் யாருக்கிட்டையும் காசு வாங்க மாட்டேன், அது மாதிரி பண்ணதே இல்லை. த்ரீ ஃபைவ் டபுள் நைன் பண்ணவா வீடியோ காலில் காட்டுவியா? நீங்கள் பண்ணுங்க, அதிலே வரும். சரிங்களா? Okay, thank you. என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் ஃபோர் ஒரு நம்பர் தான், லாஸ்ட் நம்பர் சொல்கிறேன். ரெண்டாவது நம்பர் வந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்று. இதுதான் என் நம்பர். வேறு எந்த நம்பரும் என்னோடது கிடையாது. நான் வச்சுருக்கிறது ரெண்டே ரெண்டு நம்பர் தான். ஒன்று ஆஃபீஸ் நம்பர், ஒன்று எனக்கு என்னோடய personal number. Thank you very much. எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேன்ப்பா, கடவுள் புண்ணியத்தில். ம் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க சீக்கிரம். ஓகே. அப்பா, மெம்பர்ஷிப்னா என்ன ஸ்பெஷல்? எல்லாமே ஸ்பெஷல் தான் மெம்பர்ஷிப்பில். ஆல் ஸ்பெஷல் நம்ம மெம்பர்ஷிப்பில். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. ஃபார் மெம்பர்ஷிப்பில் வந்து சூப்பர் ஸ்டிக்கர் வேணாம், சூப்பர் சேட் கொடுங்கப்பா. Please help me. Why help? ஒரு ஜாயின் ஒரு ஆண்டி வணக்கம். Okay uncle. First மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் பேசினா தான் எனக்கு தெரியும் ரியல் மீட் இருக்கா இல்லையான்றது. அதில் சொல்கிறேன். Membership group no group. Jothi for video call separate call தான், குரூப் கால்லாம் கிடையாது. This hi hello. இங்கே ஊசி போட்டாங்க, சரியாக ஏறல, அதை எடுத்து இங்கே குத்தி விட்டாங்க. வலியாக வலிக்குது. பிக் சைன் பண்ணலாம். Hello, please like it the road. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அண்ட் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் முதல்ல இன்றைக்கி தான் லைவ் வரீங்க, என்னோடய லைவை பார்க்குறீங்கன்னா முதல்ல இன்றைக்கி தான் என் லைவ் வரீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறாதீங்க, Subscribe பண்ணாதீங்க, Subscribe பண்ணிக்கோங்க. யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப்பில் ஜாயின் பண்ணுறீங்கன்னு இதில் பார்த்துட்டு இதை நான் இதில் கால் பண்ணுறேன். Okay, good morning madam. Good மார்னிங்கா? ஏய் இது என்ன குட் மார்னிங்? இப்போ என்ன நைட் டைம் தானே, ஆறு நாற்பது தானே ஆகுது. I am very happy person. சும்மா ஹோடு சூடாக ஹாட்டாக வீடியோ பார்க்கணுன்னா, என் கூட வீடியோ கால் பேசணுன்னா சீக்கிரம் மெம்பர்ஷிப்பில் ஜோதி ஃபார் வீடியோ காலில் வந்துருங்க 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 வந்துருங்க. ஓகே, நான் பேசுறதே உங்களுக்கு பெரிய விஷயம். அந்த வீடியோ கால்லாம் வரல அவங்க கூட. ஹலோ ஹலோ, சூடாக ஹாப்பியாக வேணுமா? வாங்க வாங்க வாங்க, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க. I am going to give you let big ball. புதுசாக லைவ்ல வரங்க, மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. சூப்பர் சேட் வேணாம், சூப்பர் சூப்பர் ஸ்டிக்கர் வேணாம், சூப்பர் சேட் கொடுங்க. ஜோதி ஃபார் வீடியோ காலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த குட்டி பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, கட்டம் என்னது ஒரு சேனலில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண. மெம்பர்ஷிப் வந்து Jothi for Jothi for video காலில் மட்டும் ஜாயின் பண்ணுங்க. அதுதான் பெஸ்ட்டு கால், சரிங்களா? அதுதான் என் கூட பர்சனலாக பேசுகிற கால். நீங்கள் வேறு எதில் ஜாயின் பண்ணாலும் நான் பேச முடியாதுங்க. ஹாய், இந்த ஸ்டிக்கர் கொடுக்குறவங்களாம் வாய் மேலே குத்துவார். சூப்பர் சேட் கொடுங்கன்னா ஸ்டிக்கர் கொடுத்துட்ருக்கீங்க. ஏய் என்னப்பா இப்படி பண்ணுறீங்க? ம், எனக்காக சூப்பர் சேட் யாராவது கொடுத்தீங்களா? நீங்களே சொல்லுங்களேன். ஆ, அந்த குட்டி பாக்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு நாலு ஆப்ஷன் மூணு ஆப்ஷன் காட்டும். அதில் போய் சூப்பர் சேட்டுன்னு இருக்கும். அந்த சேட்டில் போயிட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா சூப்பர் ஸ்டிக் ஃபஸ்ட்டு வேணாம் சார், யாரோ கால் பண்ணுறாங்க, என்னன்னு கேட்க பாருங்க. ஹலோ, ஹலோ, யாரு? நீங்கள் யாருங்க? என்னது என்னது? ஓகே, அதுக்கு என்ன இப்போ? எவ்வளோவில் எடுத்தீங்க? ஆ, அப்படி எதுவுமே கிடையாது. அந்த அதில் அதில் வராது. த்ரீ ஃபைவ் டபுள் நைன் தான் வரும். அதில் மெம்பர்ஷிப்பில் வந்து அது பர்சனல் காலுங்க. அது த்ரீ ஃபைவ் டபுள் நைனுன்றது இல்லை, அதில் கிடையாது. அது வேறு எதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, அது நான் கிடையாது. இது வந்து த்ரீ ஃபைவ் டபுள் நைன் தான் வரும். பாருங்க, அவங்க ஜாயின் பண்ணி என் நம்பரே எடுத்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? வீடியோ கால் அப்புறமா பண்ணுறாங்களா? இப்போ டைம் இல்லையா? டேய் அழகா, தயவு செஞ்சு சூப்பர் சேட் கொடுப்பா. ஏன்பா ஸ்டிக்கராக கொடுத்து சாவடிக்கிறீங்க பாருப்பா. என்னப்பா இப்படி பண்ணுறீங்களே? ஆ, எனக்காக இதை கூட பண்ண மாட்டீங்களா? மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க உடனே ஜாயின் பண்ணிட்டு வரலாம். ஸோ ஓகேவா? நான் சொல்லிட்டேன். சதீஷ்குமார் சூப்பர் ஸ்டிக்கர் வேணாம் வேணாம் வேணாம், சூப்பர் சேட்டு வேணும் வேணும் வேணும். ஏய் மனசாட்சியில் இருபது ரூபா. ஏ என்னப்பா, ஏன் அந்த இருபது ரூபா தானே போட முடிஞ்சுது? எல்லாம் உனக்கே ஓவரா தெரியல. சரி பரவாயில்ல, thank you உனக்கு. ஹாய் அவர் ஒரு ஹண்ட்ரடுக்கு மேலே, டூ ஹண்ட்ரடுக்கு மேலே, ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சூப்பர் சேட் கொடுங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் சூப்பர் சேட் கொடுத்துருக்கே. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். கியூட். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? யூஎஸ்டி ஹண்ட்ரட் ஓகே கொடுங்க. So cute, thank you. Hi hi, you are all dear.
Thank you for the super chat. Super chat கொடுங்க சரிங்களா? அந்த குட்டி கட்டை இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணாங்களே ஃபஸ்ட்டு வந்து சூப்பர் ஸ்டிக்கர் இருக்கும், ரெண்டாவது சூப்பர் சேட் இருக்கும், அது எனக்கு கொடுங்க. தௌசண்ட் ஓகேவா? ம் ஓகே. உங்களுக்கு ஓகேன்னா எனக்கு ஓகே. எனக்காக பண்ணுறீங்களே. Video call link, video call link வந்து அந்த குட்டி பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு மெம்பர்ஷிப்னு ஒன்று இருக்கும். மெம்பர்ஷிப் மூணாவது ஆப்ஷன் இருக்கும். அந்த மூணாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா அதில் நிறைய ஆப்ஷன் லாஸ்ட்டில் வந்து ஜோதி ஃபார் வீடியோ கால்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன் மந்த் கால் தான். ஒன் மந்த் வரைக்கும் என் கூட எப்போ வேணாலும் வாட்ஸ்அப் கால் பேசலாம், வீடியோ கால். ஓகேங்களா? ஹாய் காதர் பாஷா, சூப்பர் சேட்டு கொடுங்கப்பா. சூப்பர் ஸ்டிக்கர் எதுக்குப்பா? ஸ்டிக்கர் எடுத்து மூஞ்சில் ஒட்டிக்கவா முடியும்? என்னப்பா இப்படி பண்ணுறீங்க? ஜட்டி கலரா? நீ ஃபஸ்ட்டு சூப்பர் சேட்டு கொடு, அப்புறம் சொல்கிறேன் நான். டவுன் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? சூப்பர். ஏய் போப்பா, நான் போகிறேன், போர் அடிக்குது எனக்கு. யாருமே எனக்காக ஹெல்ப் பண்ண மாட்டேறீங்க. பாயின் சரி, எனக்கு சூப்பர் சேட் கொடுத்தீங்கன்னா இருப்பேன். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணீங்கன்னா பேசுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. My dear hi so have. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண தெரியாதவங்களுக்கு நான் இன்னொரு முறை சொல்லிக்கிறேன். உங்கள் ஃபோன்லேயே சைடில் அந்த குட்டி பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த குட்டி பாக்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலர் மெம்பர்ஷிப் காட்டும். அந்த மெம்பர்ஷிப்பை கிளிக் பண்ணிவிட்டு மேலே தள்ளினீங்கன்னா ஜாயின் மெம்பர்ஷிப். அந்த குட்டி இது பண்ணிவிட்டு இப்படி மேலே தள்ளினீங்கன்னா லாஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள், ஜோதி ஃபார் வீடியோ கால்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணால் வீடியோ கால் என் கூட பேசலாம். பர்சனல் வீடியோ கால் தான், குரூப் வீடியோ கால் இல்லை, personal video call please. Hello, good night. Membership amount membership amount வந்து ஜோதி ஃபார் வீடியோ கால் வந்து த்ரீ ஃபைவ் டபுள் நைன் வரும். சேட் பண்ணுறது.